எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு நான்கு, பருவம் இரண்டு, கட்டகம் இரண்டு, தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு. ஆசிரியர்களுக்கு வணக்கம். நாம இப்ப தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு என்ற இரண்டாம் கட்டகம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு பாப்போம். இந்த கட்டகத்திலையும் நுழையும் முன், கற்றலின் தருணம், கருத்துருவாக்கத் தருணம், காலச்சுவடி, புதையலை தேடி மற்றும் பயணம் செய்வோம் ஆகிய பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டகத்துல தமிழ்நாட்டின் எல்லைகளை நில வரைபடத்தில் அடையாளம் காட்டுவர். தமிழ்நாட்டின் மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள் மற்றும் கடற்கரைகளின் அமைவிடங்களை tamilnadu நில வரைபடத்தில் அடையாளம் காட்டுவர். தமிழ்நாட்டிலுள்ள அருவிகளின் பெயர்களை கூறுவர். தமிழ்நாட்டிலுள்ள காடுகளின் வகைகளை விவரிப்பர் ஆகிய கற்றல் விளைவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கற்றல் விளைவுகளை மாணவர்கள் அடையும் வண்ணம் நான்கு செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த காணொளியில் நாம முதல்ல இரண்டு செயல்பாடுகளை எப்படி மேற்கொள்வதுன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டின் எல்லைகள் என்ற முதல் செயல்பாட்டுல ஆசிரியர் மாணவர்களை வட்டமா நிற்க வைத்து பள்ளியில் உள்ள பொருள்கள் எந்த திசையில் உள்ளன என்பதை கண்டறிந்து கூறும் வகையில் திசை திசை எந்த திசை, தண்ணீர் தொட்டி இருப்பது எந்த திசை என்பன போன்ற வினாக்களை ஆசிரியர் கேட்க மாணவர்கள் திசை திசை வடக்கு திசை, தண்ணீர் தொட்டி இருப்பது வடக்கு திசை என பதில் கூற வேண்டும். இதுபோல் மற்ற திசைகளையும் நினைவு கூற வேண்டும். பின்னர் மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள திசைகள் குறித்த சொல்லட்டைகளை இரண்டு குழுக்களுக்கும் நடுவில் வைத்து ஏதேனும் இரண்டு திசைகளை குறிப்பிட்டு அந்த திசைகளுக்கு நடுவில் என்ன இருக்கிறது என்று முதல் குழு கேட்க இரண்டாம் குழு மாணவர்கள் அதற்குரிய பதிலை கூற வேண்டும். இதுபோன்று மற்ற திசைகளையும் அறிமுகப்படுத்தும் வகையில் நுழையும் முன் செயல்பாடானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததா கற்றலின் தருணம் பகுதியில் தமிழ்நாட்டு நிலவரைபடத்தை அதன் எல்லைகள் தெரியுமாறு தரையில் வரைந்து கொண்டு பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை வெட்டி ஒரு பெட்டியில போட்டுக்கணும். மாணவர்களை வரைபடத்தை சுற்றி நிற்க வைத்து ஒரு மாணவரை அழைத்து ஒரு குறிப்பை படிக்க சொல்லணும். அதற்கான விடையை மற்ற மாணவர்கள் கண்டுபிடித்து சொல்லணும். சரியாக கூறிய மாணவன் தான் சொன்ன இடத்தை தரையில் வரையப்பட்டுள்ள வரைபடத்தில் கண்டுபிடித்து அந்த இடத்தில் சென்று நின்று கொண்டு தான் நின்ற மாநிலம் அல்லது கடல் எது என்றும் தமிழ்நாட்டிற்கு எத்திசையில் அது அமைந்துள்ளது என்றும் சொல்ல வேண்டும்.
இதேபோல் ஒவ்வொரு குறிப்பையும் அடுத்தடுத்த மாணவர்களை எடுத்து படிக்க செய்து தமிழ்நாட்டின் எல்லைகளை அறிமுகப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு என்ற இரண்டாவது செயல்பாட்டின் தொடக்கத்துல நீலகிரி மலைக்கு நீலகிரி என பெயர் வந்ததற்கான காரணம் குறித்த காலசுவடி பகுதி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த செயல்பாட்டின் தொடக்கத்துல ஆசிரியர் விரைவு துலங்கல் குறியீட்டிலுள்ள பறவையின் பயணம் குறித்த காணொளியை காண்பித்து பறவை கடந்து சென்ற இயற்கை அமைப்புகள் எவை எவை என்று கலந்துரையாடிய பின் கற்றலின் தருணம் பகுதியில மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள் மற்றும் கடற்கரை ஆகியவை இயற்கை அமைப்பின் நான்கு பிரிவுகள் என அறிமுகப்படுத்த வேண்டும். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் அமைந்துள்ள இயற்கை அமைப்புகள் குறித்த காணொளியை காண்பிக்க வேண்டும். பின்னர் மாணவர்களை நான்கு குழுக்களா பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள tamilnadu இயற்கை அமைப்பு நில வரைபடம், சொல்ல அட்டைகள் மற்றும் வண்ணப்பொடிகள் கொடுக்க வேண்டும். மாணவர்கள் tamilnadu இயற்கை அமைப்பு நில வரைபடத்தில் மஞ்சள் வண்ணமிடப்பட்டுள்ள பீடபூமி பகுதிகளில் மஞ்சள் வண்ணப் பொடியை தூவியும், பச்சை வண்ணமிடப்பட்டுள்ள சமவெளி பகுதிகளில் பச்சை வண்ணப் பொடியை தூவியும், பழுப்பு வண்ணம் உள்ள பகுதிகளில் களிமண்ணை மலை போல உருவாக்கி வைத்தும், கடற்கரை பகுதிக்கு மணலை தூவியும் இயற்கை அமைப்புகளை உருவாக்கணும். பின்னர் தான் உருவாக்கிய இயற்கை அமைப்பிற்கு ஏற்ற சொல்லட்டைகளை பொருத்தி காண்பிக்கணும். பின்னர் tamilnadu அரசியல் நில வரைபடத்துடன் ஒப்பிட்டு தனது மாவட்டம் மற்றும் மற்ற மாவட்டங்களில் எவ்வகையான நில அமைப்புகள் காணப்படுகின்றன என்பது குறித்து கலந்துரையாடி தங்களது பயிற்சி நூலில் பக்க எண்கள் பத்து மற்றும் பதினொன்றில் கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையில் குறிக்க வேண்டும். இறுதியாக ஒவ்வொரு மாணவராக அழைத்து மாவட்டங்களின் பெயர்கள் எழுதப்பட்டுள்ள துண்டு சீட்டுகளில் ஒன்றை எடுக்கச் செய்து மாவட்டங்களில் காணப்படும் இயற்கை அமைப்புகளை சொல்ல செய்து வலுப்படுத்த வேண்டும். இதுபோல அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள இயற்கை அமைப்புகளை கண்டறியும் வரை செயல்பாட்டை தொடரணும். சரியாக கூறும் மாணவருக்கு நட்சத்திரம் வழங்கி பாராட்டணும். ஒவ்வொரு செயல்பாட்டின் இறுதியிலும் பயணம் செய்வோம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை மாணவர்களை செய்ய வைக்கணும். முதல் மற்றும் இரண்டாம் செயல்பாட்டின் மூலம் தமிழ்நாட்டின் எல்லைகளை நில வரைபடத்தில் அடையாளம் காட்டுவதோடு மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள் மற்றும் கடற்கரைகளின் அமைவிடங்களை அடையாளம் காட்டவும் நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. இந்த கட்டகத்துல மூன்று மற்றும் நான்காம் செயல்பாட்டை பற்றி நாம அடுத்த காணொளியில பார்க்கலாம்.